சார்பாக உங்கள் யாவரும் இந்த கால வேளையிலே அன்போடு வரவேற்கிறேன். இனி நாளிலும் நாம் யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்துக்கு நாம வந்திருக்கிறோம். 17ஆம் அதிகாரத்துல மூன்று வசனங்கள் இருக்கிற மூன்று வசனங்களை வாசித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்புக்காக நாம ஜெபித்து ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இந்த நாள் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து தருவாராக. யோவான் 17 இயேசு அவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய யாவர் மேலும் அதற்கு அதிகாரம் இருக்கிறபடியே கொடுக்கும். அனுப்பி இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அதனாலே நான்காவது வசனத்தை நம்ம படிச்சிருவோம். நான் உம்மை மகிமைப்படுத்துவேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு கிரியைகளை செய்து முடிப்பேன். ஒன்றான மெய் தெய்வத்தை அறிவதே அவர் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லிவிட்டார். அந்த நித்திய ஜீவனுக்காக நாம் பாடுபடுறோம். சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பிதாவை அறிவதும் இயேசு கிறிஸ்துவை அறிவதும் தான் நித்திய ஜீவன் என்று. அவர் சரியான முறையில் நாம் அறிய ஜெபிக்க வேண்டும். இப்ப நம்ம ஜெபம் இருக்கிறது அப்படின்னாக்கா, இருக்க போகுது அப்படின்னாக்கா, அறிந்து கொண்ட அறிவை நாம் பெற்று அதை சரியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை தம்முடைய ஒரே பேறான குமாரனையும் அறிகிற அறிவை நாம் பெற்றுக் கொள்ளும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த அறிவு தான் நம்ம ஆண்டவருக்குள்ளாக அந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக கொண்டு செல்ல போகிறது. அறியாட்டாலும் சரி, குமாரன் அறியாட்டாலும் சரி, பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய நீ பிதாவை மட்டும் அறிஞ்சா போதும், குமாரன் அறியவே தேவையில்ல. குமாரன் ஜஸ்ட் அவர் வந்தாரு போனாரு அவ்வளவுதான், அதோடு தெரிஞ்சுக்கோ. பிதாவை மட்டுமே நம்ம அறிந்து அவர் மட்டுமே கும்பிடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எத்தனை புத்திசத்துல இன்னைக்கு அவர்கள் அநேக கிறிஸ்தவ கொண்டிருக்கிறார்கள், தடம் புரள செய்கிறார்கள். கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம தான் ரொம்ப தெளிவா இருக்க வேண்டும். அதுக்குதான் இதெல்லாம் நடத்துறாரு ஆண்டவர். இதெல்லாம் நமக்கு சொல்லித் தர்றார். பிதாவை அறிவதும், பிதாவை மெய்தெய்வமாகிய உண்மை அனுப்பினவராகிய இயேசுவை கிறிஸ்துவை அறிவதும். சென்சார் கட் பண்ணிருக்கலாம். மெய்தெய்வமாகிய உண்மை மட்டும் அறிவதே நித்திய ஜீவன் சொல்லியிருந்தாருனாக்கா நிச்சயமா நம்ம அந்த யெகோவா விட்னஸ் என்ற சொல்ற காலையில ஏத்துக்கலாம். என்ற பேர்ல வந்தாக்க மாணாக்கன் என்ற பெயர்ல வருகிறார்கள். பைபிளை சொல்லித் தருவார்கள் என்று சொல்லிக் கொண்டோம். அவர்களுக்கும் எச்சரிக்கையா இருங்கள். அவர்களும் இந்த யெகோவா விட்னஸ் நான் இல்லைன்னு சொல்லுவாங்க, நம்பாதீர்கள். அவர்களுடைய அவர்கள் கிறிஸ்தவர்களை அவர்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் அறிவேன். அன்பாலே இதெல்லாம் கள்ள உபதேசம். எச்சரிக்கையா இருக்கணும். இந்த வேத வசனம் இந்த 17 என்ன சொல்லி கள்ளர்களுக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு ஆண்டவராகிய உண்மையாகிய உண்மை பல தேவர்களை அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். 30 முக்கோடி தேவர்களை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தேவர்கள் தெய்வமாயிடுவாங்களா அப்படின்னு சிந்தித்து பார்க்க மாட்டாங்க மக்கள். நம் நாட்டில் இருக்கிற நம் ஜனங்கள் 30 முக்கோடி தேவர்களை சராசரத்தையும் படைத்த ஒரே தெய்வம் தெய்வம். அது யார்? அதைதான் இங்க இயேசு ஆண்டவர் அறிமுகப்படுத்த.
உண்மையும்
இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்கிறார். நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் பரலோகம். அந்த பரலோகத்தை எல்லா மதங்களும் அதை தான் போதிக்குது. மதங்கள் வாயிலாக போதித்தாலும் அவர் இல்லை என்பாங்களே, பிதாவாகிய கர்த்தராகிய யெகோவாவாகிய அவரை அறிந்து கொள்வதும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதும் நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கப் போகிறது. அப்ப நம்ம சரியான முறையில அறிந்து கொள்ள வேண்டும். பிதா யார், குமாரன் யார், பரிசுத்த ஆவியானவர் யார், இந்த மூன்றை குறித்து நாம் ஒழுங்காக அறிந்து கொண்டால்தான் நமக்கு நித்திய ஜீவனை பெற முடியும். நாங்கள் எபிரேயர் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகுது. அதுல படிக்கிறது நாங்க ஒரே ஒரு வசனம் தான், ஆதியாகமம் 1:1 தான். எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஈசன் அவர் எபிரேய மாஸ்டரு, அவரு 7-8 வருஷமா படிக்கிறார். அவரு அவங்க ஈசான் கற்றுக் கொடுக்கிறது ஆதியாகமம் 1:1 தான், 3 வருஷமா நடத்துறாங்க. அந்த ஆதியாகமம் 1:1 அவ்வளவு சத்தியங்கள் இருக்கிறது. அப்ப ஆதியாகமம் 1:1 பிதாவை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அழகாக சொல்லியிருக்கிறதை நாங்கள் அறிந்த உண்மை. இப்ப இவர்களை அறிகிற அறிவிலே நாம வளர வளரதான் அந்த நித்திய ஜீவனுக்கு நாம் தகுதியுள்ளவர்களாய் மாறுகிறோம். எல்லாரும் எப்படியும் பரலோகம் போகணும், அது அல்டிமேட் கோல் நமக்கு. இந்த உலகத்துல ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொசுறு மாதிரி. கொசுறுன்னா என்ன? காசு கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு கத்திரிக்காய் என்ன செய்வாங்க, சில போடுவான், அது பேரு கொசுறு. அதே போலதான் கடவுள்கிட்ட இன்னைக்கு ஆசீர்வாதத்தையே கேட்டுக் கொண்டிருக்கிறோம். மறுமை ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னாக்கா அந்த நித்திய ஜீவன், அதுதான் எவர்லாஸ்ட் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. முடிவில்லாத வாழ்க்கை, பேரின்ப வாழ்க்கை என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய காரியம் சொல்றாங்க. அடையிறது, அடையிறது, அதனால முக்தி அடையணும், இந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். எல்லா மதமும் தலையை பிச்சுக்குது. அதாவும் அவங்க இஷ்டத்துக்கு சொல்லி தராங்க. சாட்சி தான் எனக்கு ஞாபகம் வருது. கைலாய மகரிஷி ஒருத்தருடைய சாட்சி. அவர் பிறப்பால் முஸ்லீம், பாகிஸ்தான் தேசத்துல பிறந்தவர். அவர் முக்தி அடைய வேண்டும், எப்படியாவது என்று அவருடைய குரானை புரட்டி புரட்டி பல பேர் வாசிச்சார். வாசிச்சுட்டு அவருக்கு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அலாம் அப்படின்னு பெரிய பெரிய சாமியாருங்க இருப்பாங்கல்ல, அவங்க போய் கேட்கிறார், முக்தி அடைய வழி என்ன? அதான் நான் தேடி போகிறேன், எங்களுக்கு தெரியல. இப்போ அங்க நிறைய முனிவர்கள் இருக்கிறாங்களா, அவங்க முக்தி அடைஞ்சிருப்பாங்க, அவரை கேட்பாரு அப்படின்னு. உடனே இமயமலைக்கு வந்து இமயமலையில் இருக்கிற அநேக சாமியார்கள் முக்கியம் தெரிந்த முனிவர்களை கேட்க ஆரம்பித்தார். அதை சொன்னாங்களாம், அதை தேடிதான் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. ஒத்த கால தவம் இருக்கிறாரு, தலை தவம் இருக்கிறாரு, தண்ணி தவம் இருக்கிறாரு, எந்த யாரும் கிடைக்கல. எல்லாத்தையும் கத்துக்கிட்டாரு. இந்து மதத்துல இருக்கிற தவம் பண்றதையும் கத்துக்கிட்டாரு, என்ன செய்கிறார், ஒன்றும் கிடைக்கல. கடைசியில ஒரு ராஜா அந்த பக்கமா போறாருன்னு கேள்விப்பட்டு போய் சரி ராஜா கிட்ட கேட்டோம், முக்கியம் திரும்ப அவருக்கு அப்படின்னு கேட்கிறார். அந்த ராஜா சொன்னாராம், முக்திக்கு வழி வேணுமா, இந்தா போய் அப்படின்னு சொல்லி கையில தன்னுடைய கையில இருந்த தோல் சுருள நீட்டா எடுத்து வந்து கொடுத்து, இதை படி முக்தி அடைவாய் அப்படின்னு சொல்லி அந்த தோல் சுருளை எடுத்து உட்கார்ந்து படிச்சு பார்த்தாக்கா, இல்ல அந்த தோல் சுருள மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற 4 சுவிசேஷங்கள் அடங்கின தோல் சுருள் அது. அவர் படிச்சாரு படிச்சாரு, முக்தி அடைஞ்சாரு, இயேசுவை பெற்றுக்கொண்டார். பிதாவை அறிகிற அறிவையும் குமாரனை அறிகிற அறிவையும் பரிசுத்த ஆவியானவர் அறிவையும் அவர் அறிந்து கொண்டதனால முக்தி பெற்றார். இன்றைக்கு அநேக நூற்றுக்கணக்கான எத்தனை வருஷமாக உயிரோடு இருக்கிறார் என்று தெரியவில்லை. சாது சுந்தர் சிங் அவர் நேரடியா போய் பார்க்கும்போது அவருக்கு 400-500 வயசு இருக்கும்னு சொல்றாங்க. இயேசுதான் முக்திக்கே வழி. அவர் அதுதான் சொன்னாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். வர முடியாது, பரலோகத்துக்கு வர முடியாதுன்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை உலகம் மறந்து போச்சு, அறியல. இன்னைக்கு அவரை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும். அவரை அறிவதே நித்திய ஜீவன். அப்ப நீ அறியணும்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்றது எனக்கு உண்மையிலே ரோமர் சாரி நிருபம் தான். ரோமருக்கு நிருபம் முதலாவது அதிகாரம், ரோமாபுரிக்கு பவுல் நிருபம், அதுல முதல் அதிகாரத்துல 28வது வசனம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தார். அப்படின்னா தேவனை என்ன ஒன்றான மெய்ப்பொருளாகிய பிதாவை, அவர் அனுப்பின குமாரனை, அவருடன் பரிசுத்த ஆவியானவர், இந்த மூன்று இருக்கிறார்கள். தெய்வத்தை அறிகிற அறிவை நீங்க நானும் பற்றி கொண்டிருக்க மனசு இல்லாதனால தேவன் அவர்களை தகாத செய்யும் போது தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தான்ற. இன்னைக்கு நாட்டில் ஏன் கேடான சிந்தையில மக்கள் வாழ்கிறார்கள் என்றால் இந்த ஒரே காரணம் தாங்க, அவரை அறிகிற அறிவை பற்றி கொண்டுள்ள. நம்ம கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, அது எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, இந்த கேடான சிந்தை என்பது இருக்கிறது. சொல்ல மாட்டேன். கிறிஸ்துவை பைபிளை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிற நம்மிடத்திலும் அது இருக்கிறது. அதான் நான் சொல்லுவேன், கிறிஸ்தவனாக்க ஏமாற்றக்கூடாது, ஒத்த வேஷம் போடக்கூடாது. அதுதான் பவுல் சொல்றார், நீ காட்டணும், நீ காட்டணும், நானும் காட்டணும். பேசுறோம் நான் மட்டும் ஓகேயும் கிடையாது. அதனால இன்னைக்கு கேடான சிந்தைக்கு ஏன் என்ன கேடான சிந்தை அப்படின்னாக்கா, சகலவித அநியாயத்தினாலும் வேஷத்தனத்தினாலும் பொருளாசினாலும் குரோதத்தினாலும் நிரப்பப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வன்மத்தினாலும் வஞ்சகத்தினாலும் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இரக்கம் இல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவைகளை செய்தவர்கள் மரணத்துக்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்வதும் அல்லாமல் அவை செய்கிற மற்றவர்களுக்கு பிரியமாய் இருக்கிறார்கள். இல்லாம அதை செய்யறவங்க கூட்டாளியை சேர்த்துக்கிறோமோ? அதனால இதிலிருந்து நம்ம தப்பிக்கிறது தான் அது தந்து அறிந்த பரிசுத்த ஆவியானவரை நாம அறிகிற அறிவிலே பற்றி கொண்டிருக்க வேண்டும். இதுதான் இந்த பவுல் அழகா சொல்றார். தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்கள் மனதில்லை. கிறிஸ்தவனுக்கா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் மனதினாலதாங்க உலகத்தை அறிவு போறோம், உலகத்தை அறிஞ்சுக்கிறோம், உலகத்தை அறிஞ்சுக்கிறோம். என்ன கண்டுபிடிச்சாங்க அவர்தான் அறிஞ்சுக்கிறோம். சாஸ்திரம் அறிகிற கூட இன்னைக்கு பைபிள் இல்லை. பைபிள் செல்போன். அதனால இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யூதர் கலாச்சாரத்தின்படி பார்த்தோம்னா அந்த நிச்சயதார்த்தம் என்று ஒரு வைபவம் நடத்துவாங்க. பெண்ணை பார்த்து பெண் பார்க்கலாம், பார்க்கறதெல்லாம் முடிஞ்சு நிச்சயதார்த்தத்துல அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு புத்தகம் கொடுப்பாங்க. கெத்துபான்னு சொல்லுவாங்க அந்த புத்தகத்துக்கு பேரு, எபிரேய பாஷை. அதுல பிதாவை பத்தி இருக்கும், அதாவது அந்த கல்யாண மாப்பிள்ளையினுடைய அப்பாவை பற்றி இருக்கும், மாப்பிள்ளை பற்றி எதிர்ப்பாங்க. மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு என்ன தேவைன்னு எதிர்ப்பாங்க. அந்த பொண்ணு அதை படிச்சு பார்த்துட்டு கல்யாணத்துக்குள்ள ப்ரிப்பேர் ஆகணும். பிதானா யாரு? அதேதான் இங்க கெத்துபாவை நம்ம கொடுத்துட்டு நிச்சயதார்த்தம் போட்டு போயிட்டார் இயேசாண்டவர். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்பட்ட விசேஷம் வரைக்கும் இந்த கெத்துபாவை நம்ம படிச்சு பிதாவையும் குமாரனையும் பரிசுத்த ஆவியானவரையும் நம்ம என்ன செய்யணுமா, அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப அதுல நாம இன்னும் ஊடாடி படித்து அதை கவனமாக வேதத்தை தியானித்து நாம் பிதாவையும் குமாரனையும் பரிசுத்த ஆவியானவரும் நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நம்ம ஒப்புக்கொடுப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கெத்துபா கொடுக்கப்பட்ட இந்த புத்தகத்தை நாங்கள் படித்து பிதாவையும் குமாரனையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை ஆண்டவரே அதன்படி நாங்கள் வாழும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறீர் என்பதை இருந்தெல்லாம் நாங்கள் இன்னும் அதிகமாக உம்மை புரிந்து கொள்ள உதவி செய்யும். அப்படியே செய்யப்படுகிற நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமென். God bless you.